எத்தனை பேர் இந்த நாட்டிற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள்? இந்த திண்டிவனத்தில் எத்தனை பேர் சிறைச்சாலை போயிருக்காங்க? இதே சுபான் சாஹிப் அவர்களும் குப்பமுத்து ராவுத்தர் அவர்களும் சையத்கான் அவர்களும் திண்டிவனத்தில் 1 மாத காலம், 3 மாத காலம், 6 மாத காலம் இந்த சுதந்திர போராட்டத்திலிருந்து போராடி இருக்கிறார்கள். எனவேதான் இஸ்லாமியர்கள் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். இந்த சொத்தை எல்லாம் இழந்திருக்கிறார்கள், தன் குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை இன்றைக்கு விடுதலை போராட்டத்தில் இன்னுயிரை ஈத்தவர்கள். இந்த நாடு பிரிந்த பொழுது முகமது அலி ஜின்னா சொன்னார், இஸ்லாமியர்களே உங்களுக்கு என்று ஒரு நாடு அமைத்திருக்கிறேன், அநேக முஸ்லீம்களுக்கு பாகிஸ்தானுக்கு வாருங்கள் என்று சொன்ன போது இங்கே இருந்த முஸ்லீம் தலைவர்கள், அது காயிதே மில்லத்தாக இருந்தாலும் சரி, அபுல் கலாம் ஆசாதாக இருந்தாலும் சரி, அலி சகோதராக இருந்தாலும் சரி, எவ்வளவு முஸ்லீம்கள் சொன்னார்கள், நாங்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள், ஆனால் நாட்டால் இந்தியர்கள், ஒரு நாளும் இந்தியாவுக்கு வரமாட்டோம் என்று உறுதியோடு நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்கள் உங்களுக்கு தேச துரோகிகளா?